ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to வான் சிறகுகள் சேனல். இன்றைக்கி நம்மளோட சேனலில் வந்து nandu gravy எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். நம்ம ஹோட்டலில் வாங்கி சாப்பிட்றத விட அதை விட ரொம்பவே டேஸ்டியாகவும் கருப்பு கலர்லையும், அது போக நம்மளுக்கு நாள்பட்ட சளி, இருமல் இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா ஒரே ஒரு தடவை இதே அளவுகளில் இந்த நண்டு கிரேவியை ஒரு தடவை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ரொம்பவே உங்களுக்கு சூப்பரான ரிசல்ட்டை கொடுக்கும். இது வந்து சாதம், சப்பாத்தி, தோசை எல்லாத்துக்கூடயுமே வச்சு நம்ம சாப்பிடலாம். ஸோ இப்போ வாங்க டைம் வேஸ்ட் பண்ணாமல் வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நண்டு கிரேவிக்கு தேவையான மசாலா ஃபஸ்ட்டு ரெடி பண்ணிக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துருக்கேன். அது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். இதை வந்து நம்ம மூடி போட்டு மூடி ஓரளவுக்கு கொர கொரப்பாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இது கூடவே வந்து ரெண்டு பச்சை மிளகா காரத்துக்கு சேர்த்துக்கலாம். இது நம்மளுக்கு ஃப்ளேவரும் கொடுக்கும். பெருசாக இருந்தால் உடச்சி சேர்த்துக்கோங்க. அது கூடவே ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை கொஞ்சம், சின்ன வெங்காயம் ஒரு இருபத்தஞ்சி சேர்த்து இந்த அளவுக்கு கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப வலுவலுன்னு அரைச்சிட்டிங்க அப்படின்னா ஃப்ளேவர் நல்லா இருக்காது. இந்த மாதிரி இருக்கும்போது நம்மளுக்கு கிரேவியுமே நல்லா திக்காக கொல கொலன்னு கிடைக்கும். ஸோ அதனால் இந்த பதத்துக்கு அரைச்சி எடுத்து ஒரு பவுலுக்கு மாற்றி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து தேங்காய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் வந்து கொஞ்சம் இளங்காயாக இருந்துச்சுன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். இல்லை முத்துன தேங்காயாக இருக்குது அப்படின்னா பின்னாடி இருக்க அந்த தோலை வந்து நீங்கள் சீவி எடுத்துருங்க. எடுத்துட்டு அதுக்கப்புறமா குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அப்படியே தேங்காய் கூடவே முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு கசகசாவும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா வலுவலுன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நம்ம கொஞ்சம் இளங்காயை சேர்த்தா தான் அது வந்து தேங்காய் பால் மாதிரி ரொம்பவே நைஸாக சூப்பராக கிடைக்கும். இப்போ ஒரு இரும்பு கடாயில் நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கிறேன். இது வந்து நான் நல்லெண்ணெய் தான் எடுத்திருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா ஆஃப் டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, கால் டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயமும் சேர்த்துக்கலாம். இது ரெண்டும் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையும் சேர்த்துட்டு இது கூடவே ஒரு ஏழு எட்டு பூண்டை வந்து தோலோடவே நல்லா நச்சு சேருங்க. இந்த மாதிரி சேர்த்து வதக்கும் போது நம்மளுக்கு ஃப்ளேவர் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும், மணமும் சூப்பராக இருக்கும். இது நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா ஒரு நூறு சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ணி சேர்க்கும் போது நம்மளுக்கு கிரேவிக்கெலாம் ரொம்பவே நல்லாயிருக்கும், பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டுமே அதை கடித்து சாப்பிடையில ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. இது நல்லா வதங்கி வாசனையெல்லாம் வந்ததுக்கப்புறமா நம்ம ஒரு தக்காளியும் இது கூடவே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. தக்காளி நல்லா வதங்குறதுக்காக கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்து நம்ம நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ நம்மளுக்கு நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக கிடச்சிரும். ஸோ இந்த டைமில் நம்ம வந்து இதுக்கு தேவையான மசாலா ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், கூடவே ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் தான் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு காரம் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இன்னும் ஒரு ஆஃப் டீஸ்பூன் கூட நீங்கள் தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. அதுக்கடுத்ததாக காஷ்மீரி சில்லி தான் ஆஃப் டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். இது வந்து ஆப்ஷனல் தான், உங்கள்கிட்ட இருந்துச்சு அப்படின்னா சேர்த்துக்கோங்க, இல்லைனாலும் நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம், ஒரு ப்ராப்ளமும் இல்லை. ஸோ இந்த மசாலாவோட பச்சை வாசனை எல்லாம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. வதக்குனதுக்கப்புறமா நம்ம ஸ்பெஷலாக அரைச்சி வச்சுருக்க மசாலாவை இது கூட ஆட் பண்ணிக்கலாம். இந்த மசாலா வந்து நண்டு கிரேவிக்கு ஒரு சீக்ரெட்டான இன்க்ரீடியன்ட்ஸ்னு கூட சொல்லலாம். ஸோ இதே அளவுகளில் நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு ரொம்ப சளி இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு நாளே உங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஸோ இப்போ வந்து கிரேவிக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு உப்பும் டேஸ்ட்டு பார்த்துட்டு தேவைன்னா கொஞ்சமாக சேர்த்து நம்ம லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி ஒரு டென் மினிட்ஸ்க்கு லோ ஃப்ளேம்லேயே வச்சிடலாம். இப்போது டென் மினிட்ஸ்க்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா நம்ம ஊற்றுற நாலு டேபிள் ஸ்பூன் எண்ணெயுமே நல்லா பிரிஞ்சு மேலே நல்லா மிதக்கும். இந்த டைமில் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க நண்டு சேர்த்துக்கலாம். இன்றைக்கி வந்து நான் கடல் நண்டு தான் வந்து சேர்த்துருக்கேன். ஒரு கிலோ வாங்கி அதை க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நம்மளுக்கு வந்து மார்க்கெட்லேயே நல்லா க்ளீன் பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ நம்ம வீட்டுக்கு கொண்டு வந்ததுக்கப்புறமா மஞ்சள் உப்பு போட்டு நல்லா நம்ம ஒரு தடவை க்ளீன் பண்ணிட்டோம் அப்படின்னா ரொம்பவே சுத்தமாக இருக்கும். ஸோ இந்த அளவுக்கு நம்ம க்ளீன் பண்ணி சேர்த்து இதை வந்து கொஞ்சம் மெதுவாக தான் ஹேண்டில் பண்ணணும். ஏன் அப்படின்னா நம்ம வந்து கறி இதெல்லாம் வதக்குற மாதிரிக்கே டக்குன்னு வந்து பரட்ட முடியாது. இது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஸோ கரண்டியில் மெதுவாக எடுத்து பரட்டி போட்டுட்டு திரும்ப நம்ம லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி ஒரு டென் மினிட்ஸ்க்கு லோ ஃப்ளேம்லேயே வச்சிடலாம். நம்ம அரைச்ச மசாலாவோட அந்த நண்டு சேர்ந்து வேகும் போது அப்படியே வீடு ஃபுல்லுமே சூப்பராக ஒரு வாசனையாக இருந்துச்சு. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இது கூடவே கால் டீஸ்பூன் கரம் மசாலாவும் தேங்காய் கசகசா அரைச்சி வச்சோம்ல அந்த பேஸ்ட்டையும் சேர்த்துட்டு நல்லா பரட்டி விட்டுடலாம். தண்ணி தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா தண்ணி சேர்க்க வேண்டாம். நல்லா வலிச்சு மட்டும் போட்டுருங்க. நான் வந்து தண்ணி சேர்க்கலை, தேங்காய் மட்டும்தான் வலிச்சு போட்டிருக்கேன். போட்டுட்டு இந்த மாதிரி பரட்டி விட்டுட்டு ஒரு மூணு நிமிஷம் மட்டும் கொதிக்க விட்டுட்டு நம்ம ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு சூப்பரான nandu gravy வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது கூடவே ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை கொத்தமல்லியும் தூவிட்டு நம்ம மூடி போட்டு மூடி நம்ம சர்வ் பண்ண வேண்டியதான். நீங்கள் வைக்கக்கூடிய கிரேவி வந்து கருப்பு கலரில் வரணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா இந்த மாதிரி இரும்பு கடாயில் செஞ்சு பாருங்கள். நீங்கள் செய்யக்கூடிய சிக்கன், மட்டன், நண்டு, எது இறால் எது செஞ்சாலுமே நம்மளுக்கு வந்து கலர் வந்து ஹோட்டலில் சாப்பிட்ற கலர் மாதிரியே அப்படியே கிடைக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ ரொம்பவே சூப்பரான nandu gravy கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.